நமஸ்காரங்கள். இந்த பதிவில் சிவபெருமானால் இயற்றப்பட்ட சக்தி வாய்ந்த ராமரக்ஷா மந்திரம். இதை ஒருமுறை காதால் கேட்டாலே போதும், நம் வறுமைகள் அனைத்தும் நீங்கி நம் வாழ்க்கை மேன்மேலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. ஸ்ரீராமச்சந்திர சரணௌ மனசா ஸ்மராமி, ஸ்ரீராமச்சந்திர சரணௌ வச்சசா கிருணாமி, ஸ்ரீராமச்சந்திர சரணௌ சிரசா நமாமி, ஸ்ரீராமச்சந்திர சரணம் சரணம் பிரபத்யே. இதன் பொருள், ஸ்ரீராமச்சந்திரனின் சரணங்களை மனதால் ஸ்மரிக்கிறேன், ஸ்ரீராமச்சந்திரனின் சரணங்களை வாயால் கானம் செய்கிறேன், ஸ்ரீராமச்சந்திரனின் சரணங்களை தலையால் வணங்குகிறேன், ஸ்ரீராமச்சந்திரனின் சரணங்களை சரணடைகிறேன் என்பது இதன் பொருள். நமஸ்காரம்.